அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுறேன். இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போற தலைப்பு சனி பெயர்ச்சி பலன்கள். சனி பெயர்ச்சி பலன்கள் 2025. Thulam Rasi. Thulam Rasi நேயர்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். Thula Rasi, உங்க ராசிக்கு வந்து சனி 4 மற்றும் 5ஆம் அதிபதி வருவார். சுகஸ்தானாதிபதி மற்றும் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியா வருவார் சனி பகவான். இப்ப சனி வந்து 6ஆம் இடமான உபஜயஸ்தானத்துக்கு பயிற்சியாக போறார். அதாவது பாத்தீங்கன்னா மார்ச் மாதம், வர்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 சனிக்கிழமை இரவு 9:44 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா கும்பராசியில் இருக்க சனி பகவான் மீன ராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். அப்ப உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு போறார். என்னென்ன விஷயங்கள் நடக்கும், உங்க வாழ்க்கையில ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா ஏற்படாதா, எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்த்துடலாம். Thula Rasiக்கு வந்து பாருங்க, சனி வந்து 4ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி 6ஆம் இடத்துக்கு போறாரு. உங்க ராசிக்கு வந்து சனி வந்து ராஜயோக அதிபதி கிரகம், நல்லது பண்ணக்கூடிய கிரகம். அவர் வந்து 4ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி 6ஆம் இடத்துக்கு போறது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. உபஜயஸ்தானத்துக்கு போறதுனால வெற்றி மட்டுமே கொடுப்பார். உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல பாருங்க, இந்த 2.5 வருட காலகட்டங்கள் Thula Rasi நேயர்களுக்கு ஒரு அருமையான காலகட்டமா இருக்கும். 6ஆம் இடங்கிறது என்ன? கடன், நோய், எதிர்ப்பு. கடன், நிறைய கடன் வச்சிருக்க Thula Rasi நேயர்களுக்கு இந்த காலகட்டம் சனி பெயர்ச்சி மூலமா உங்களுக்கு கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். எதிரி இருக்க மாட்டாங்க. சுத்தி நிறைய எதிரி இருந்திருப்பாங்க பாத்தீங்களா? அந்த மார்ச் மாதத்துக்கு அப்புறம் பாருங்க, ஏப்ரல் ஸ்டார்டிங்ல இருந்தே பாருங்க, எதிரி தொல்லை உங்களுக்கு இருக்காது. கடன் சுமைகள் உங்களுக்கு அப்படியே படிப்படியா கம்மியாக போகுது. வேலை கிடைக்கும். முக்கியமா சொல்ல போனா 6ல சனி வந்துட்டாலே அது குருவோட வீட்டுல இருக்க சனி வந்து பாத்தீங்கன்னா நல்ல வேலை வாங்கி கொடுத்துருவார். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிரகமா அவர் தான். 5ஆம் அதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சனி, அவர் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல வேலை உங்களுக்கு கிடைச்சிரும் இந்த காலகட்டங்கள். இந்த 2.5 வருட காலகட்டங்கள் பாருங்க, அருமையா இருக்கும். Thula Rasi நேயர்களுக்கு நீங்க ரொம்ப நல்லா இருக்க போறீங்கன்னு அர்த்தம். கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, இந்த மாதிரி அடிதடி பிரச்சனை அப்படி இப்படின்னு இருந்துச்சு பாத்தீங்களா? வம்பு வழக்கு பிரச்சனை, இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை, ஏதோ ஒன்று உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டே இருந்திருக்கும். இதெல்லாமே உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது. உங்க ராசிக்கு சனி வந்து 4ஆம் அதிபதியா வர்றதுனால கேட்ட கடன் உங்களுக்கு கிடைச்சிருங்க. கேட்ட கடன், வாகன கடன், அதாவது வந்து பாத்தீங்கன்னா வாகனம் வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்றது, வீடு இடிச்சு கட்டுறது, ஒரு நிலம் வாங்கி போடுறது, இதுக்கெல்லாம் உங்களுக்கு அற்புதமான நேரம். கேட்ட கடனும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா 4ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருந்தா வீடு வாங்கி கடன், அதாவது வந்து பாத்தீங்கன்னா கடன் வாங்கி வீடு கட்ட போறீங்கன்னு அர்த்தம்.
வாகனம் வந்து பாத்தீங்கன்னா வாகன யோகம் உங்களுக்கு அற்புதமா இருக்கும். உங்களுக்கு மாசம் மாசம் இஎம்ஐ மூலமா கட்டுற மாதிரி வரும். அப்ப நல்ல ஒரு வாழ்க்கை, ஒரு நல்ல ஒரு ஒரு லக்ஸூரியான ஒரு சொகுசான ஒரு வாழ்க்கை Thulam ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிரும். வண்டி, வீடு, வாகனம் இதுக்கெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. கடன் வாங்குவீங்க, அது உங்களுக்கு வளர்ச்சிக்கான கடன் தான் தவிர உங்களுக்கு வீழ்ச்சிக்கான கடன் கிடையாது. ஒரு வளர்றதுக்காக தான் கடன் வாங்க போறீங்க. நஷ்டம் ஏற்படாது உங்களுக்கு, விரயம் இருக்காது உங்களுக்கு. நல்ல விஷயங்களுக்காக தான் செலவு பண்ணுவீங்களே தவிர தேவையில்லாத வீண் விரயங்களோ வீண் செலவுகளோ உங்களுக்கு வராது. தேவையான விஷயத்துக்கு மட்டும் தான் செலவு பண்ண போறீங்க. இந்த சனி பெயர்ச்சி ஒரு நல்ல ஒரு பயிற்சியா உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு அஞ்சாம் அதிபதி சனிங்கிறதுனால உங்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். உங்களுக்கு ஆறாம் இடத்துல சனி இருக்கிறது ஒரு யோகம். உங்களுக்கு வேலை இல்லாம இருக்கவங்களுக்கு பாருங்க, இந்த காலகட்டங்கள்ல நீங்க எதிர்பார்த்த வேலை ஒரு நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கும். Thulam ராசிக்கு வந்து சனி வந்து நல்லது மட்டுமே பண்ணக்கூடிய கிரகம், ராஜயோகாதிபதி கிரகம் சொல்லுவாங்க. ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு சனி போறதுக்கு 2.5 வருஷம் டைம் எடுத்துக்குவார். மெதுவான கிரகம் சனி, இருக்கிறதுலே ஸ்லோவான கிரகம், மந்தமான கிரகம். அந்த கிரகம் உங்களுக்கு கண்டிப்பா நல்லது மட்டுமே பண்ணும். உங்க ராசிக்கு நல்லது பண்ணக்கூடிய கிரகம் அவர், நல்லது மட்டுமே பண்ண கடமைப்பட்டவர். அப்ப பயப்படவே பயப்படாதீங்க. ஒரு கஷ்டத்துல இருந்தவங்க, பிரச்சனையில இருந்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்பு உருவாக போகுது உங்களுக்கு. வெளியே வர போறீங்க, பிரச்சனையில இருந்து வெளியே வர போறீங்க. சனி பகவான் வந்து பாருங்க, சனி பகவான் பயிற்சினாலே ஒரு சில பேருக்கு பயமும் பதட்டமும் இருக்கும். பயமும் பதட்டமும் ஒரு சில பேருக்கு வந்துடும். சனி நம்மளுக்கு கெடுதல் பண்ணிடுவாரோ, பிரச்சனை கொடுத்துருவாரோ, அசிங்கமான பண்ணிடுவா கொடுத்துருவாரோ, அந்த மாதிரிலாம் பயம் இருக்கும். ஆனா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அசிங்கமானமோ பிரச்சனையோ கண்டங்களோ துன்பங்களோ கஷ்டங்களோ உங்களுக்கு வரப்போறது கிடையவே கிடையாது. அவர் உங்க ராசிக்கு வந்து 4ஆம் இடத்துக்கு அதிபதியா இருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் நல்லா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் நல்லா இருக்கும். பூர்வீக சொத்து கைக்கு வரும் உங்களுக்கு, முன்னோர்களோட சொத்து, அம்மாவோட பூர்வீக சொத்து கைக்கு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. சனிக்கு வந்து 6ஆம் இடம் வந்து பாத்தீங்கன்னா மறைஞ்சாலும் அவர் உபஜயஸ்தானத்துல இருக்கார். உபஜயஸ்தானங்கிறது வந்து பாத்தீங்கன்னா 3, 6, 10, 11 இந்த இடத்துல சனி இருக்கும்போது நல்லது மட்டும் பண்ணுவார். அப்ப அந்த ஆறாம் இடம், அந்த ஆறாம் இடங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு எதிரி குறிக்கிற இடம். அப்ப அந்த எதிரி இல்லாம பண்ணிடுவார் உங்களுக்கு, நோய் இல்லாம பண்ணுவார். உடம்புல வியாதியா இருக்குங்க சார், நிறைய மாத்திரை மருந்து எடுத்துட்டோம், நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கோம், உடம்புல வியாதி கண்ட்ரோலுக்கே வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இருக்க Thulam ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் அருமையான காலகட்டம். உடம்புல இருக்க வியாதி குணமாகும். பெரிய வியாதி இருக்கவங்க கூட நிறைய பாருங்க மாத்திரை மருந்துல எடுத்துட்டு இருந்திருப்பீங்க, நிறைய வருஷமா, ரொம்ப வருஷமா ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் அது அப்படியே வியாதி அப்படியே கண்ட்ரோல் வரும் உங்களுக்கு, கண்ட்ரோல் கட்டுக்குள்ள வந்துடும். சின்ன சின்ன உடம்புல வியாதி உங்களுக்கு வியாதி இருந்தவங்களுக்கு கூட பரிபூர்ணமா குணமாகும். ஏன்னா 6ல சனி தனிச்சிருந்துட்டாலே, அங்க 6ஆம் இடத்துக்கு வந்து குருவோட வீட்டுக்கு வந்துட்டாலே வந்து பாருங்க சனி வந்து நல்லது பண்ணிடுவார். அது 6ஆம் இடங்கிறது நோய் இல்லாம பண்றது, கடன் இல்லாம பண்றது, எதிர்ப்புகள் இல்லாம பண்றது, இதெல்லாமே சனியோட வேலை. சனி 6ஆம் இடத்துக்கு வந்தாலும் கண்டிப்பா பண்ணுவார்.
அப்போ Thulam ராசி நேயர்கள் நீங்க கவலையப்படாதீங்க. உங்க வாழ்க்கை நல்லா இருக்க போது. சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் அதே மாதிரி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சொந்த தொழில் வந்து டெவலப் பண்ண போறீங்க. கேட்ட கடன் உதவி கிடைச்சிரும். ஏன்னா கடன் வாங்கி ஒரு சில பேர் பிசினஸ் பண்ணக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாகும். கடன் வாங்கி பிசினஸ் பண்ணுவீங்க, அதுல ஜெயிக்க போறீங்க. நல்லா சாதிக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த சனி பகவானோட பயிற்சி உங்களுக்கு. சனி பகவான் சனி பயிற்சி மூலமா உங்களுக்கு நடக்க போகுது. இழந்ததெல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். வாகனம் இழந்தீங்களா, வீடு இழந்தீங்களா, சொத்து இழந்தீங்களா, எல்லாமே வாங்குவீங்க. அதெல்லாமே கைப்பற்றக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு வந்தாச்சு. சரிங்களா? அந்த சனி பயிற்சி நல்லா இருக்கும் உங்களுக்கு. இந்த 2025 பாருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வருடமா இருக்கும், அதுல சந்தேகமே கிடையாது. அது இந்த மார்ச் மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏப்ரல் ஸ்டார்டிங்ல இருந்தே நிறைய நல்ல விஷயத்த Thulam ராசி நேயர்கள் நீங்க பார்க்க போறீங்க. எதிரி இல்லாம, எதிர்ப்புகள் இல்லாம, கடன் இல்லாம, நோய் இல்லாம ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை, ஒரு நல்ல ஒரு தரமான ஒரு வாழ்க்கை எல்லா Thulam ராசி நேயர்களும் அவங்கவுங்க வயசுக்கு தகுந்த மாதிரி அனுபவிக்க போறீங்க. நல்லது மட்டுமே உங்க வாழ்க்கையில நடக்க போகுது, பயன்படுத்திக்கங்க. சரிங்களா? உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்க. கோச்சார பலன் நம்ம ஜென்ரலா பாக்குறோம். உங்க ஜாதகத்துல ராஜயோகாதிபதி கிரகம் சனி எங்க இருக்காரு? மற்ற கிரகங்கள்ல குரு, ராகு, கேது, சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த மாதிரி கிரகங்கள் எல்லாம் எங்க இருக்காருன்னு பாருங்க. உங்களுக்கு சாதகமா இருக்கா, பாதகமா இருக்கா? நீங்க என்ன அனுபவிக்க பிறந்திருக்கீங்க? நல்லதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, கெட்டதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா? உங்க வாழ்க்கையில என்னென்னலாம் நடக்க போகுது எல்லாமே உங்க ஜாதகத்தை பார்த்தாதான் நம்ம துல்லியமா சொல்ல முடியும். உங்க பிறப்பு ஜாதகம், உங்க தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு விடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து டீப்பா தெளிவா நம்ம 100% அக்யூரேட்டா துல்லியமா பார்த்து தெளிவா தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்க நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்ங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.